பிரதி அமைச்சர் இதனை வாசித்திருக்கிறார், விளங்கிக் கொள்ளவில்லை என்று நான் கவலைப்படுகின்றேன். ஒரு யாப்பை வரிக்கு வரி படித்து விளங்கிக் கொள்ள முடியாத ஒருவர் Kattankudy மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறார் என்கின்ற பொழுது இப்பொழுது நான் வெட்கப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, தமிழில் இருக்கின்ற ஒரு வரியை கூட வாசித்து விளங்கிக் கொள்ள முடியாத ஒருவர் முன்மொழிகளிலும் பேசப்படுகின்ற பாராளுமன்ற கதிரையிலே அமர்ந்து எதனை விளங்கிக் கொண்டிருக்கின்றாரோ எனக்கு தெரியவில்லை. அதனால் தான் அவர் கடந்த பல ஆண்டுகளாக பேசியதாக ஹென்செட் அறிக்கைகளில் எங்களால் எதனையும் காண முடியவில்லை. நன்றி, நல்ல விஷயம். இந்த யாப்பிலே என்னதனை எழுதியிருக்கிறோம்? முதலாவது நான் சொல்ல விரும்புகின்ற விடயம், இந்த விடயம் செயற்குழு அங்கத்தவர்களுக்குத்தான் இந்த யாப்பு கட்டுப்பாடை போடுகிறது. ஜம்மியத்துல் உலமாவுடைய செயற்குழுவிலே அதனுடைய இயங்கு குழுவிலே இருக்கின்ற 25 பேர் அங்கத்தவர்களுக்கும் தான் ஜம்மியத்துல் உலமாவுடைய இந்த யாப்பின் பிரகாரம் தீவிரமாக அரசியலிலே ஈடுபட முடியாது என்ற கட்டுப்பாடு இருக்கிறது. ஆனால் ஜம்மியத்துல் உலமாவிலே எல்லா உலமாக்களும் அங்கத்துவம் பெற்றிருக்கிறார்கள். செயற்குழுவிலே 25 பேர் மாத்திரம்தான் அங்கத்துவம் பெற முடியும். எனவேதான் அந்த செயற்குழுவிலே ஃபிர்தௌஸ் நலிமி ஆகிய நான் அங்கத்துவம் பெறாதவன் என்பதனை மிக தெளிவாக நான் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த வருடம் Kattankudy ஜம்மியத்துல் உலமாவுக்கான தெரிவு நடந்த பொழுது அதனை முன்னின்று வழிநடாத்தியவன் நான். 25 பேரை தெரிவு செய்வதற்காக வாக்கெடுப்புக்கு விட்ட பொழுது 27 பேருடைய பெயர்கள் அங்கு முன்மொழியப்பட்டன. இப்பொழுது 2 பேர் அந்த செயற்குழுவிலே இருந்து பின்வாங்க வேண்டும். முதன் முதலாக மதிப்புக்குரிய சகோதரர் மௌலவி அஷேக் மும்தாஸ் மதனி அவர்கள் அந்த தெரிவிலிருந்து பின்வாங்கினார். இப்பொழுது 26 பேருக்கு மத்தியிலே ஒருவர் பின்வாங்க வேண்டும். நான் சொன்னேன், நானும் அந்த தெரிவில் செயற்குழு அங்கத்துவத்தில் இருந்து பின்வாங்கிக் கொள்கின்றேன், ஏனைய 25 பேர்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று. இப்பொழுது சுமார் 2 வருடங்களாக Kattankudy ஜம்மியத்துல் உலமாவின் பொதுச்சபை கூட்டத்திற்கு நாங்கள் சமூகம் அளிக்காமலே Kattankudy ஜம்மியத்துல் உலமா சில சகோதரர்களை, சில உலமாக்களை இந்த ஊரின் நன்மை கருதி ஜம்மியாவின் இருப்புக்காக அதனுடைய செயற்பாடுகளுக்காக கௌரவ அங்கத்தவர்களாக உள்வாங்கி இருக்கின்றது. 2 பொதுச்சபை கூட்டங்களுக்கு நான் செல்லாமலே Kattankudy ஜம்மியத்துல் உலமா என்னை அதனுடைய கௌரவ அங்கத்தவராக செயற்குழுவிலே சேர்த்திருந்தது. ஆனால் கடந்த கூட்டத்திலே நான் பின்வாங்கியதை தொடர்ந்து உடனடியாக ஜம்மியத்துல் உலமா அதனுடைய ஆலோசகர்களில் ஒருவராக என்னை நியமித்தது. எனவே Kattankudy ஜம்மியத்துல் உலமாவின் யாப்புக்கு உள்ளே செயற்குழு அங்கத்தவர் ஒருவர்தான் அரசியல் தீவிர அரசியல் வேலைகளிலும் அதன் செயற்பாடுகளிலும் ஈடுபட முடியாதே தவிர அதன் அங்கத்தவராக இருக்கின்ற ஒருவர் செயற்பட முடியாது என்று இந்த யாப்பு சொல்லவில்லை என்பதனை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இதற்கு மேலால் நாங்கள் பேசுகின்ற உண்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை, நேர்மை என்பவற்றிற்கு இந்த ஒரு முக்கியமான விடயம் சாட்சி என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த யாப்பை எழுதுகின்ற பொழுது நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்தின் ஷூரா சபையின் செயலாளராக, அதன் உறுப்பினராக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நான் தீவிர அரசியலில் ஈடுபடுகின்ற ஒருவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த யாப்பை எழுதுகின்ற பொழுதும் அப்படித்தான் இருந்தது. என்னுடைய நலன் கருதி இந்த ஷரத்தை நான் இருட்டடிப்பு செய்து இல்லாமல் ஆக்கியிருந்தால் இந்த யாப்புக்கும் கட்டுப்பட்ட ஒருவனாக நான் மாற வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஆனால் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் ஒருபுறம் இருக்கட்டும், ஜம்மியத்துல் உலமா என்ற நிறுவனம் அகில இலங்கை முஸ்லிம் சமூக, அகில இலங்கை முஸ்லிம்களினதும் ஒரு மதிப்புக்குரிய நிறுவனம், ஒரு பொறுப்பு வாய்ந்த நிறுவனம். அது மார்க்க ரீதியாக எழுகின்ற, சமூக ரீதியாக எழுகின்ற எந்த பிரச்சனைகளின் போதும் முன்னணியில் நின்று செயலாற்ற வேண்டிய ஒரு நிறுவனம். எங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக அதனை பயன்படுத்திக் கொண்டு செல்கின்றவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது. ஜம்மியா நிலைத்திருக்க வேண்டும். அரசியல் செய்வதானால் ஜம்மியத்துல் உலமாவை விட்டு வெளியே வந்து நாங்கள் அரசியல் செய்து போகின்ற வகையில் ஜம்மியா பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மிக நேர்மையோடு இந்த யாப்பிலே இந்த விடயங்களை எழுதி வைத்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, மாறாக நாங்கள் அரசியல் ரீதியாக இந்த சமூகத்தின் பதவிகளை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதன் அங்கத்தவர் குழுவிலே இருந்த நான், இதனை வரைவதில் பெரும் பங்கு பற்றிய நான் இந்த ஷரத்தை இல்லாமலாக்கி வைத்துவிட்டு நானும் என்னுடைய அரசியல் தேவைக்காக ஜம்மியத்துல் உலமாவையும் பயன்படுத்திக் கொண்டு சென்றிருக்க முடியும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒரு பொழுதும் நாங்கள் அதனை செய்ய மாட்டோம். எனவே இந்த விடயத்தில் மக்களாகிய நீங்கள் மிகவும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அடுத்த விடயம், தலைமைத்துவம் என்ற இந்த அமானிதம் குறித்து நாம் மிக தெளிவாக சிந்திக்க வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு தேவையுடைய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். இந்த தேர்தலில் ஏன் இவ்வளவு கரிசனையோடு, இவ்வளவு அக்கறையோடு கால் கடுக்க கடுக்க இந்த 3-3.5 மணி நேர பிரச்சாரங்களை நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களுடைய வேலை வெட்டிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஏன் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு வந்திருக்கிறீர்கள்?
அரசாங்கமே எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தந்திருக்கின்ற இந்த நம்மை நாமே ஆளுகின்ற இந்த அரசாங்க கட்டமைப்பில் மிக பொருத்தமானவர்களை தலைவர்களாக தெரிவு செய்வது கொள்வதற்காக அக்கறை கொண்டுதான் நாம் இன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, தலைமைத்துவம் என்பது இஸ்லாத்தின் பார்வையில் மிக முக்கியமானது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து கிடக்கிறார்கள். ஜனாசா அங்கே இருக்கிறது. சஹாபாக்கள் கூடி பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். என்னுடைய ஜனாசா, அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசா அடக்கப்படுவதற்கு முன்னரே அடுத்த கலீஃபா தலைவர் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற தெரிவு நடந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் சமூகம் ஒரு நிமிடம் கூட தலைமைத்துவமற்றதாக, தலைவரற்றதாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக சஹாபா சமூகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசாவை வைத்துக் கொண்டே அடுத்த தலைவரை நோக்கி தெரிகின்ற தெருவை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவு தூரம் இஸ்லாத்தின் பார்வையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக இந்த தலைமைத்துவம் இருக்கிறது. குர்ஆனே சொல்கிறது, அத்தி உல்லாஹ வ அத்தி உர் ரசூல வ உலில் அம்ர மின்கும். உங்களில் நீங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உங்களின் தலைவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று கட்டுப்படுகின்ற வார்த்தை பிரயோகத்தை குர்ஆன் பாவித்து தலைமைத்துவத்தை முதன்மைப்படுத்தி பேசுகின்ற ஒரு முக்கிய விடயமாக தலைமைத்துவம் இருக்கிறது. எனவேதான் இந்த தலைமைத்துவத்தை பொறுத்தவரையிலே இந்த தலைமைத்துவம் என்றால் என்ன என்று நாம் மிக தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். போஸ்டர் அடிக்கிறார்கள், செலவழிக்கிறார்கள், மேடை போட்டு பேசுகிறார்கள், கவர்ச்சிகரமாக எல்லாம் நடக்கிறது என்பதற்காக நமது தலைமைத்துவத்தை நாம் ஒருபொழுதும் தாரை வார்த்து கொடுக்க கூடாது. தலைமைத்துவம் என்ற அமானிதத்தை பொருத்தமற்றவர்களின் கைகளில் நாம் ஒப்படைத்து விடக்கூடாது. அப்படி ஒப்படைத்தால் நாமும் நம்முடைய எதிர்கால சந்ததியும் கஷ்டப்பட வேண்டி வரும் என்பதை கடந்த வெள்ள அனர்த்தம் நமக்கு மிக தெளிவாக உணர்த்தி இருக்கிறது. அதனையும் பாடமாக கொண்டு நமது தலைமைத்துவத்தை தெரிவு செய்கின்ற விடயத்திலே நாம் மிக கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் தான் தலைவன் என்றால் யார் என்று சொல்கின்ற பொழுது கலாநிதி ஹிஷாமத் தாலிப் அவர்கள் ஒரு அழகான வரைவிலக்கணத்தை சொல்கிறார்கள். தலைவன் என்பவன் வழிகாட்டுபவன். அவன் சொல்வதை கேட்க ஆட்கள் இருக்க வேண்டும். அவர்கள் ஒரே மனதுடன் அவன் சொல்வதை கேட்க வேண்டும், செய்ய வேண்டும். தலைவன் என்பவன் வழிகாட்டுபவன். அன்புக்குரிய சகோதரி, அவன் காட்டுகின்ற வழி நேரான வழியாக, குர்ஆன் சுன்னா அங்கீகரித்த வழியாக, மக்கள் பின்பற்ற தகுந்த வழியாக இருக்க வேண்டும். எனவேதான் நகர சபைக்கு தெரிவு செய்கின்ற தலைவர், அந்த அமானிதம் என்ற கருதையில் அமர்கின்ற ஒரு தலைவர், இந்த ஊரின் மக்களால் இவர் தலைமைத்துவத்துக்கு பொறுப்பானவர் என்று சாட்சி அளிக்கப்பட்டு தெரியப்படுகின்றவராக அவர் இருக்க வேண்டும். அதனைத்தான் இந்த நாட்டு அரசாங்கம் வாக்களிப்பு என்ற ஒழுங்குமுறை கூடாக தெரியுமாறு நமக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றது. எனவே நாம் தெரிய போகின்ற தலைவர் என்பவர் மக்களை வழிநடாத்துவதற்கும் அவர் சொல்வதை மக்கள் காது கொடுத்து கேட்பதற்கும் பின்பற்றுவதற்கும் தகுதியானவராக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் அந்த குழுவை வழிநடாத்தி செல்கின்ற திட்டமிட்ட திசையில் விட்டுச் செல்லும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றவராக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயற்படுகின்ற ஒருவராக தலைவர் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மனதார நேசிக்கிறோம், அவர்களை பின்பற்றுகிறோம், அவர்களின் ஒவ்வொரு அடிச்சுவடையும் பின்பற்ற வேண்டும் விரும்புகிறோம். திட்டமிடல் என்ற உபாயத்தை மிக கவனமாக பின்பற்றிய ஒருவர் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹிஜ்ரத் செய்வதற்கான அழைப்பு வந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கண்ணுக்கு தெரிந்த திசைகளால் அவர்கள் நடக்கவில்லை. பல்வேறு திட்டமிடல்களையும் உபாயங்களையும் செய்துதான் ஹிஜ்ரத் செய்து மதீனாவை அவர்கள் சென்றடைந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சீராவை புரட்டி பார்த்தால் உலகத்தில் திட்டமிடுதல் என்பதற்கு மிக பெரும் முன்னுதாரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை இருப்பதை எங்களால் கண்டுகொள்ள முடியும். நமது தலைவர்கள் எப்படி திட்டமிடுகிறார்கள்? அன்புக்குரிய சகோதரர்களே, திட்டமிடப்படாத அபிவிருத்தி என்பதற்கு ஐந்தாம் குறிச்சியிலே இப்பொழுது இருக்கின்ற அந்த ஜாமியுல்லா பிரின் வீதி என்று சொல்லப்படுகின்ற வீதியாய் சென்று பார்த்தால் தெரியும். உலகத்தில் எங்காவது ரோட்டு போட்ட பின்னர் கானை உயர்த்துகின்ற பணி நடப்பது கிடையவே கிடையாது. வீதியை போடுவதற்கு முன்னர் கானை உயர்த்தி கட்டிவிட்டு அதற்குரிய ஏற்ற இறக்கங்களை ஒழுங்குபடுத்திவிட்டு தான் வீதியை அமைப்பார்கள். ஆனால் நமது திட்டமிடப்படாத அபிவிருத்தி என்பதற்கு நீங்கள் நாளை காலையில் அந்த வீதியால் சென்றால் தெரியும் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று. திட்டமிடத் தெரியாதவர்களை தலைவர்களாக தெரிவு செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. கலாநிதி ஹிஷாமத் தாலிப் அவர்கள் தலைவர் பற்றிய அந்த வரைவிலக்கணத்திலே மிக தெளிவாக சொல்கிறார். இஸ்லாம் என்ன சொல்கிறது? தலைவர் பற்றி சொல்கின்ற பொழுது இஸ்லாம் சொல்கிறது, இஸ்லாத்தின் பார்வையில் தலைமைத்துவம் என்பது இறைமைத்துவத்திலிருந்து, லோட்ஷிப் என்று சொல்கின்ற அல்லாவின் புறத்திலிருந்து உருவாகி வருகின்றது. எனவே தலைமைத்துவத்தை கையில் எடுக்கின்ற பொழுது அவன் அல்லாவோடு நெருக்கமிக்கவனாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாவோடு நெருக்கம் என்பது அவனுடைய ஈமானிய உணர்வை, இஸ்லாமிய பண்பை அவனுடைய பதவிக்காக, பட்டத்திற்காக, மக்கள் ஆதரவிற்காக அடகு வைப்பதாக அது இருந்துவிடக் கூடாது. குருஜி வருகிறார், அவருக்கு கைகூப்பி வணங்குவது, தமிழ் மக்களின் வாக்கை பெறுவதற்காக மார்க்கத்தை அடகு வைக்கின்ற கோமாளித்தனமான தலைவர்களை முஸ்லிம்கள் தலைவர்களாக கொள்ளவே முடியாது என்று இஸ்லாமிய தலைமைத்துவத்தின் கோட்பாடு சொல்கிறது, விதி சொல்கிறது. ஆனால் தமிழ் சகோதரர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அவர்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தின் வரையறைகளுக்கு அப்பால் சென்று இன்று தமது அதிகாரங்களை பயன்படுத்துகின்றவர்களாக முஸ்லிம் சமூகத்தின் தலைவர்கள் மாறி வருகிறார்கள். சகோதர தமிழ் சகோதரர்களோடு நாம் பேசுவதற்கு, கதைப்பதற்கு, செய்வதற்கு ஆயிரம் விடயங்கள் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் விட்டு வைத்துவிட்டு சந்தர்ப்பங்களில் கோமாளித்தனமாக நடந்து மார்க்கத்திற்கு வெளியே சென்று இந்த சமூகத்திலே தங்களை தலைவர்களாக காட்டிக் கொள்கின்ற ஒரு புதிய கலாச்சாரத்தை நமது தலைவர்கள் அண்மை காலமாக கடைபிடித்து வருகின்றார்கள். இஸ்லாம் சொல்கிறது இது பிழையானது, தலைமைத்துவத்திற்கு பொருத்தமற்றது என்ற கருத்தை இஸ்லாம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, தலைவன் என்ற ஒழுங்கிலே இஸ்லாம் சொல்கின்ற மூன்று கட்டமைப்பு இருக்கிறது. ஒன்று அல்லாஹ், அடுத்தது நபிகள் ஸல்லல்லாஹு நபிமார்கள், ரசூல்மார்கள், அடுத்தது கலீஃபா அல்லது அமீர் அல்லது முஸ்லிம்களின் நிர்வாகி என்ற அந்த நிர்வாக பொறுப்பை சுமக்கின்றவர்கள். இந்த மூன்று பேரும் தான் சமூகத்தின் தலைமைத்துவத்திற்கு மிக பொறுப்பானவர்கள். அல்லாஹ், ரசூல், சமூகத்தில் தெரிவு செய்யப்படுகின்ற கலீஃபா அல்லது நிர்வாகி. இந்த நிர்வாகிக்கான அதிகாரம் எங்கிருந்து வருகிறது? நகரசபையின் சட்ட யாப்பிலிருந்து அல்ல. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனுக்கான அதிகாரம் அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களுக்கும் நபியின் வழிமுறைக்கும் ஒத்த விதத்தில் முஸ்லிம் உலக விவகாரங்களை நிர்வகிப்பவனாக அமீர் என்று சொல்கின்ற அல்லது நம்முடைய பரிபாஷையில் தவிசாளர் என்று சொல்கின்றவர் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நமது அதிகாரத்தை பெற்ற தலைவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? சாராய கோட்டாக்கு கையொப்பமிட்டிருக்கிறார்கள், வாக்கு மீறி இருக்கிறார்கள். முதலாங்குறிச்சி பள்ளிவாயிலே செய்த சத்தியத்தை மீறிவிட்டு பிரதேசவாதத்தை வளர்த்திருக்கிறார்கள், பொய்ச்சத்தியம் செய்திருக்கிறார்கள். வட்டி வங்கிகளை கொண்டு வந்து இஸ்லாமிய முலாம் பூசி சாயம் பூசி தாங்களும் கொள்ளையடித்து இந்த மக்களை நட்ட நடுவீதியிலே கண்ணீர் மல்கின்றவர்களாக ஆக்கியிருக்கிறார்கள். தேர்தல் லாபங்களுக்காக ராசாலின் வீதியிலே முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளராக இருந்த சட்டத்தரணி மர்சூக் அவர்களை கொலை செய்ய முயன்றிருக்கிறார்கள். அபிவிருத்தியின் பேரால் கொள்ளையடித்திருக்கிறார்கள். எங்காவது உங்களால் காட்ட முடியுமா? அல்லாஹ்வின் சட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையில் தலைமைத்துவம் பெற்றிருக்க வேண்டிய வழிமுறைகள் இவைகள் என்று பண்புகள் என்று முடியவே முடியாது. மார்க்கம் வெறுத்தவைகள் தான் என்று நமது தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, தலைவன் என்பவன் இந்த சமூகத்திற்கு அனர்த்தமும் பிரச்சனையும் சிக்கலும் வருகின்ற பொழுது அதற்காக போராடுகின்ற